வணக்கம் அன்பான உறவுகளே, நான் Bavani Sanmugam யாழ்ப்பாணத்திலிருந்து. என்னுடைய காணொளிகள் ஆன்மீகம் வரலாறு சார்ந்ததாக இருக்க போகின்றது. இன்றைக்கு எல்லாமே எல்லோருக்கும் இருக்குது. இது வந்து ஒரு 30-40 வருஷத்துக்கு முதல் எல்லோருக்கும் கிடைக்கல. இன்றைக்கு எல்லோருக்கும் கிடைத்திருக்கு. ஒரு வகையில் எல்லோருக்கும் ஏதோ ஒரு சுதந்திரம், ஏதோ ஒரு மேன்மை கிடைத்திருக்கு. அதை நாங்கள் வச்சுக்கொண்டு எப்படி வாழுகின்றோம் என்றது தான் எங்களுடைய நல்லதை கெட்டதை தீர்மானிக்கும். அப்போ எதுவும் இல்லாமல் இருக்கேக்கத்தான் மனிதன் வந்து பயபக்தியோடு வாழுவான், உண்மை பேசுவான், நேர்மையாக வாழுவான். அவனுக்கு ஏதாவது ஒரு கொஞ்சம் கிடைச்சிட்டுதுன்னு சொல்லி சொன்னால் அவன் எல்லாத்தையும் மறந்து பொய்யாகவும் நேர்மையற்றும் மற்றவர்களை மதிக்காமல் எனக்கு என்ன, நான் நல்லா தானே இருக்கிறேன் என்ற எண்ணத்தில் மற்றவர்களின் மனம் நோகும் அளவுக்கு நடந்து கொள்வார்கள். அப்போ நாங்கள் ஒன்றை புரிஞ்சு கொள்ளணும், எப்படித்தான் நாங்கள் மற்றவர்களுக்கு தெரியாதுதானே நாங்கள் ஓடுகிறோம், நாங்கள் வாழுகிறோம் என்று சொல்லி நினைத்து செய்து கொண்டிருப்போம் ஒளிச்சொளிச்சு சில விஷயங்களை. ஆனால் இயற்கைக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் எங்களை இந்த பூமிக்கு அனுப்பின பொதுவான கடவுளுக்கும் தெரியும். அப்போ அதற்காக காலம் எங்களுக்கு தண்டனை வழங்குவதற்காக காத்து கொண்டே இருக்கும். உண்மையிலேயே நான் ஒரு ஆன்மீகம் என்ற ஒரு பக்கத்துக்குள்ளே தள்ளப்பட்டதுக்கு காரணமே வந்து நான் சந்தித்த பொய்கள். எனக்கு பொய் என்றது விரும்பத்தகாத ஒரு விஷயம். அது ஏதோ முந்தி சொல்லுவார்கள், நல்லதுக்கு பொய் சொல்லலாம்னு சொல்லி. ஆனால் இன்றைக்கு உலகத்தில் பொய் என்றது நல்லதுக்கு கெட்டதுக்கு என்று இல்லாமல் வாழ்க்கையில் பொய் சொன்னால் தான் வாழலாம் என்ற அளவுக்கு பொய்கள் அதிகரித்து விட்டது. அப்போ அதனால் எல்லோரும் பொய் சொன்னால், எல்லோரும் அந்த பொய்யின் பின்னால் ஓடினால் நான் என்ன செய்வது? தனித்து தான் நிற்க வேண்டும். அப்படித்தான் இந்த ஆன்மீக ஞானம்ன்றது எனக்கு வந்தது. இப்போ மற்றவர்கள் சொல்லுவினம், அதை விடு இதை விடு, அதை சாப்பிடாத இதை சாப்பிடாத என்றெல்லாம் கணக்க சொல்லுவினம். நான் யாருக்குமே நீங்கள் இதை சாப்பிடாதீங்கோ அதை சாப்பிடாதீங்கன்னு சொல்ல போகிறது இல்லை. நீங்கள் பொய் பேசாதீங்கோ முதலாவது என்று தான் சொல்ல விரும்புவேன். பொய்யுக்கு உங்களுக்கு தண்டனை நிச்சயமாக கிடைக்கும். அதுவும் வந்து ஒரு உண்மையாக நேர்மையாக வாழ்கிறவர்களுக்கு முன்னால் நீங்கள் பொய் வந்து நீண்ட காலம் பேச முடியாது. அதற்கான தண்டனையை நீங்கள் பெற்றுக்கொண்டே ஆக வேண்டும். உண்மையிலேயே இன்றைக்கு இந்த உலகத்தில் எல்லோருமே தண்டனை பெறக்கூடிய மக்களாகத்தான் இருக்கணும். அந்த அளவுக்கு அவர்களுடைய வாழ்க்கை பொய்யால் கட்டியமைக்கப்பட்டிருக்கு. உண்மையிலேயே அந்த மக்களுக்கு தெரியாமலே, அந்த சனங்களுக்கு தெரியாமலே வந்து அவர்களை வேறு யாரோ அந்த பொய்யான பாதையில் தான் கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள். அப்போ நாங்கள் இப்போ எங்களை வந்து ஒரு மாற்று வழியில் தயார்படுத்துகிறோன்னு சொன்னால் முதலாவது வந்து உண்மை பேச வேண்டும். நீங்கள் எதையாவது சாப்பிட்டு கொண்டிருங்கோ, ஒன்றையும் விட வேண்டாம், எங்கேயாவது இருங்கோ, ஆனால் அந்த உண்மை என்று ஒன்றை பேசுங்க. இன்றைக்கு உலகத்தில் நிறைய பேர் தனிமையில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கணும், அமைதியற்ற வாழ்க்கை தான் வாழ்ந்து கொண்டிருக்கணும். அதுக்கு கலிகாலம் காரணம். கலிகாலத்தில் மனிதர்கள் இப்படித்தான் இருப்பார்கள். அவர்கள் எதிலையும் திருப்தி அடைய மாட்டார்கள், திருப்தி இல்லாத வாழ்க்கை. அப்போ அதால் தான் இன்றைக்கு நாங்கள் எல்லோருமே ஒரு தனிமைப்பட்ட நிலையில் இருக்கைக்குள்ள இந்த ஊடகங்களில் இல்லை அந்த சமூக வலைத்தளங்களில் வந்து நாங்கள் எங்களையே நாங்கள் கொச்சப்படுத்தி கொண்டு தான் கதைச்சு கொண்டிருக்கிறோம். அது சரியில்லை, இது சரியில்லை, உப்பு சரியாக போடலை, புளி இல்லைன்னு சொல்லி கதைக்கிற கதை முழுக்க அந்த மனித குலத்தையே கேவலப்படுத்தி, முன்னர் எப்படி ஆதி காலத்தில் காட்டுக்குள்ளே மனிதன் ஆடையின்றி இலகுலைகளை கட்டி கொண்டு வாழ்ந்தான் என்று ஒரு பக்கம் நம்பினதோ, அல்லது இந்த மேலத்தேச நாடுகள் குரங்கில் இருந்து மனிதன் வந்தான்னு சொல்லி நம்பினதோ, அதே போல் வாழ்க்கையை தான் நாங்கள் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதற்கு காரணம் வந்து நாங்கள் பேசிய பொய்கள் தான். இந்த பொய்களால் தான் இந்த வாழ்க்கை வந்து மானிடர்கள் வந்து சிதறடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்போ நாங்கள் எல்லோரும் இப்போ பேச வேண்டியது உண்மை. நீங்கள் உண்மையை பேசி உண்மையாக வாழ்ந்து பாருங்கள், எவ்வளவு ஒரு பேரின்ப நிலையை நீங்கள் அடையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவ்வளவு ஒரு உன்னத நிலைக்கு, உயர்ந்த நிலைக்கு உங்களை இந்த இயற்கை கொண்டு போய் விடும். இந்த வரலாற்றை, உலகத்தின் வரலாற்றையே சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு ஞானத்தை கிடைக்க செய்யும் இந்த இயற்கை. நீங்கள் உண்மை பேசினாலே, உண்மையாக வாழ்ந்தாலே. எனக்கு தெரியும், எனக்கு ஒரு 3-4 தசாப்தமாக பொய் பேசுகிறார்களே எனக்கு தெரியும். அவர் வாய் திறந்தால் பொய் தான் பேசுகிறார்கள். இப்போ அவர்களை வச்சு கொண்டெல்லாம் நாங்கள் அரசியல் செய்வோம் என்று சொல்லி சொன்னால் எங்களை போல முட்டாள்கள் யாருமே இருக்க முடியாது. அதிலும் காட்டி நாங்கள் ஆன்மீகத்தை நாடிட்டோம்னு சொன்னால் இயற்கை வரலாறு இந்த உலகத்தை மாற்றி அமைக்கும் தானே. மனிதர்களை நம்பி எப்படி நாங்கள் ஒரு நல்ல ஒரு சுதந்திரம் கிடைக்கும் எங்களுக்குன்னு சொல்லி அவர்களுக்கு பின்னால் போகிறது? அப்போ நாங்கள் இந்த இயற்கையின் பின்னால் போகும்போது நிச்சயமாக இயற்கை தான் எங்களுக்கு வழிகாட்ட போகுது. நன்றி, வணக்கம். சத்தம் கொண்டு வருது. மீண்டும் சந்திப்போம்.